ஒரு விஷயத்தை நம்ம எதிர்க்கணும் இல்ல ஆதரிக்கணும்னா அதுக்கு ஸ்ட்ராங்கான ரீசன்ஸ் வேணும்.
அதுக்கு அந்த விஷயத்தை ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டடி பண்ணணும்.
ஸ்டடி பண்ணா மட்டும்தான் நம்மளால ஒரு ரேஷனல் டெசிஷனுக்கு வர முடியும்.
ஆனா மெஜாரிட்டி மக்கள் அப்படி பண்ணாதனால அறியாமையில ஆதரிச்சுட்டு புரியாமையில எதிர்த்துட்டு இருப்பாங்க.
அப்படிப்பட்ட எதிர்ப்புக்கும் ஆதரவுக்கும் ஆளான ஒரு கான்செப்ட் தான் மார்க்சிசம்.
கார்ல் மார்க்ஸ் என்ன சொன்னாருன்னு பார்க்கலாம் வாங்க. Number one, class struggle.
ஒரு சமூகத்துல முக்கியமா ஒர்க்கிங் கிளாஸ்க்கும் ரூலிங் கிளாஸ்க்கும் நடக்கிற மோதல் தான் வரலாற வரையறுக்குது.
Number two, bourgeoisie versus proletariat.
Ruling class மக்கள் அவங்களோட இடத்தை தக்க வச்சுக்க ஒர்க்கிங் கிளாஸ் மக்களை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுவாங்க.
Number three, abolition of private property.
ஒரு தனி மனிதர் இல்ல ஒரு குரூப்பை பிசினஸையும் ப்ராப்பர்ட்டியும் சொந்தம் கொண்டாட விடாமல் அது எல்லாருக்கும் சமமா பிரிச்சு கொடுத்துட்டோம்னா எக்ஸ்ப்ளாய்டேஷன் அகற்றப்படும்.
Number four, proletariat revolution.
Working class மக்கள் ஒன்னு சேர்ந்து போராட்டமும் புரட்சியின் மூலமாக முதலாளித்துவத்தை வீழ்த்துறது.
ஐந்தாவது, டிக்டேட்டர்ஷிப் ஆஃப் ப்ராலிட்டேரியட்.
முதலாளித்துவத்தை வீழ்த்துறதுக்காக ஒரு சர்வாதிகார அரச அமைக்கிறது.
ஆறாவது, ஒரு கிளாஸ்லெஸ் சொசைட்டி.
இந்த ப்ரோலிட்டாரியேட் ரெவல்யூஷனுடைய அல்டிமேட் கோல் சமத்துவமும் சுதந்திரமும்.
ஆனா கிரிட்டிக்ஸ் மார்க்சிசம் மேல வைக்கக்கூடிய முக்கியமான விமர்சனம் என்னன்னு பாத்தீங்கன்னா
Human psychology, risk taking, innovation, competition, market complexities, resource availability.
மற்றும் ஜியோ பாலிடிக்ஸ். இது எல்லாம் கன்சிடர் பண்ணாமல் நமக்கு ஒரு நேரோ விஷனோட சொல்யூஷன் தராரு கார்ல் மார்க்ஸ்.
இந்த கிரிட்டிசிசம் நம்ம டீடைல்டா இன்னொரு வீடியோல பார்க்கலாம்.
மார்க்சியத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.